உங்களை விட பல மடங்கு யாருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா குழந்தைங்களுக்கு இருக்குங்க, சில்ட்ரன்ஸ்க்கு இருக்குது. ப்ரீகேஜிலேருந்து 12வது வரைக்கும் எக்ஸாமே கிடையாது. அந்த பசங்க பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழறாங்க. படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, படிப்பை தாண்டி எவ்வளோ விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கலாங்க. இந்த 80s கிட்ஸ்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டி புல்லு பம்பரம் விடுறதுலேருந்து நல்ல ஃபிசிக்கலாக போயிட்டு நம்ம வந்து வெளியில் விளையாடுற ஸ்பேஸ் இருந்ததுங்க. அதுவும் சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்பேஸும் கிடையாது. உங்கள் குழந்தைங்களை நீங்கள் எதை வச்சு மதிப்பிடுறீங்கன்னா மார்க் இருந்தால் தான் நல்ல பிள்ளைன்னு மதிப்பிடுறதே தவறான ஒரு மனோபாவம். ஸ்கூலை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தாங்க, தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. It's a business for them. கதைகள் சொல்கிற அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணி தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்தில் இருந்தாங்க, அவங்களாம் வந்து கைட் பண்ணிட்டு இருந்தாங்க, கதைகள்லாம் சொன்னாங்க. அது மாதிரி நிறைய கதைகள், புராணங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் சாதித்த சாதனைகள், ராஜராஜ சோழனுடைய வரலாறு, நல்ல நல்ல விஷயங்களை வாழ்வியல் கல்வி இருந்தது அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவங்க சரி பண்ணி மேலே வந்துடுவாங்க. அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதாவது இந்த விதைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், விதை தான் விருட்சமாகுது இல்லையா? அது மாதிரி ஒரு குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் தான்ற மாதிரி இப்போ குழந்தைங்களுடைய ஒரு பிஹேவியர் எப்படி வந்து நிறைய பேர் பேரண்ட்ஸுங்க இருக்கிற மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே என்னென்னா, குழந்தைங்க நம்ம நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இப்படிலாம் வளர்க்கணுன்ற ஒரு கற்பனையோடு நம்ம பிளான் பண்ணுறோம். ஆனால் அப்படி நடந்துக்கலன்ற போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆகிடுறாங்க இல்லைங்களா? உண்மையை சொல்லட்டுங்களா, உங்களை விட பல மடங்கு யாருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா குழந்தைங்களுக்கு இருக்குங்க, சில்ட்ரன்ஸ்க்கு இருக்குது. அதாவது நான் குழந்தைங்கன்றது 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற பசங்களை கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. மன அழுத்தத்தை நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், எவ்வளோ சவால்கள் இருக்குன்னு. பேரண்ட்ஸுக்கு பயங்கர படி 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 படின்ட்டு ஒரு சும்மா வந்து அவங்கள இது பண்ணுறதாவே ஒரு பிஹேவியர் இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு மூட்டை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா, நம்ம ஊரில், வெளியூர் கூட சொல்லலைங்க, அந்த நாட்டில் அப்படி இருக்குது, இந்த நாடு கூட சொல்லலைங்க, நம்ம பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரி அரவிந்தர் அன்னை ஆசிரமம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அரவிந்தர் அன்னை ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு விஷயங்க, 1வதுலேருந்து அதாவது ப்ரீகேஜிலேருந்து 12வது வரைக்கும் எக்ஸாமே கிடையாதுங்க. ப்ளே, அந்த அதாவது ப்ளேக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, வாழ்வியல் கல்விக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அந்த பசங்க பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழறாங்க. டிவைனிட்டி இருக்குது, நல்ல அன்பு, அந்த குழந்தைங்களை பார்த்தாவே ஒரு தேஜஸ் இருக்குங்க.
இப்போ நம்ம குழந்தைங்களில் 100 குழந்தைங்களை பார்த்தா எல்லாம் பேய் அறிஞ்ச மாதிரி இருக்குங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது நான் சொல்கிறதுக்கு. எல்லா குழந்தையும் அப்படின்னு சொல்லுங்க, நீங்கள் 100 பேரில் நீங்கள் ரேஷியோ எடுத்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்குது. இப்போ நான் எதுக்கு இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலாக அஸ் அ பேரண்ட்டாக நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம குழந்தைங்கள்ட்ட இப்போ நம்ம வந்து படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, படிப்பை தாண்டி எவ்வளோ விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கலாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கே கற்றுக்குறாங்க. இப்போ நிறைய பேர் கவலை என்னென்னா, மார்க் எடுத்தால் தான் என் குழந்தை நல்ல பிள்ளை, மார்க் எடுக்கலைன்னா சரியில்லைன்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்லைங்க. ரொம்ப தவறுங்க அது. அது இல்லாமல் இப்போ அரசாங்கம் வேறு பெரிய ப்ரெஷரை குழந்தைங்களுக்கு 5வதுலேயே கவர்மெண்ட் எக்ஸாம். நான் வந்து பாலிசி இஷ்யூவில் நான் வந்து எதுவும் கருத்து சொல்ல விரும்பலைங்க. ஆனால் இது சரியான்றது மட்டும் தமிழ்கூறும் நல்லுலகம் வந்து யோசிக்க வேண்டியிருக்குங்க. எங்கே பார்த்தாலும் ப்ரெஷர். இப்போ அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ 1970s 80s கிட்ஸ்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கோட்டி புல் பம்பரம் விடுறதுலேருந்து நல்ல ஃபிசிக்கலாக போயிட்டு நம்ம வந்து வெளியில் விளையாடுற ஸ்பேஸ் இருந்ததுங்க. அதுவும் சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்பேஸும் கிடையாதுங்க. வீட்டில் தான் இருக்குது. வீட்லேயும் நம்ம வந்து அந்த சுதந்திரத்தை நம்ம முழுமையாக கொடுக்கறது இல்லைங்க. அதே மாதிரி அந்த ஸ்பேஸும் எல்லாருக்கிட்டையும் இல்லைங்க. வசதியான வீட்டில் நல்ல பெரிய வீடாக இருக்குது அப்படின்னா வெளியில் லான் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஹால் இருக்குது, அவங்க விளையாடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குங்க. அப்போது மோஸ்ட் ஆஃப் the time என்னென்னா, உங்கள் குழந்தைங்களை நீங்கள் எதை வச்சு மதிப்பிடுறீங்கன்னா, மார்க் இருந்தால் தான் நல்ல பிள்ளைன்னு மதிப்பிடுறதே தவறான ஒரு மனோபாவங்க. இப்போ உங்கள் லைஃப் யோசிச்சு பாருங்கள். இப்போ என் லைஃபே நான் உதாரணமாக சொல்கிறேங்க. 10வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் நான் கிடையாதுங்க. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட கிடையாது, பிலோ ஆவரேஜில் தான் நான் இருந்தேன். நான் 12th ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக வந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 வருடம் படிப்பே நான் கண்டினியூ பண்ணலைங்க. பல காரணங்கள், டீச்சர் ட்ரைனிங் பண்ணேன், அதில் ஒரு பெரிய சவால் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு படிப்பு மேலே ஒரு அவர்ஷன், வெறுப்பில் நான் வந்து சுத்தமாக படிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தூசு தட்டி 2001க்கு மேலே திரும்ப பிபிஏன்ற ஒரு விஷயத்தை பண்ணி, அதுக்கப்புறம் MBA, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முனைவராக ஒரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி என் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா படிப்புன்றதை தாண்டி நான் என்னென்னலாம் ஸ்கில் கற்றுக்கிட்டனோ அது வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையை மாற்றிருக்குங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நீச்சல் கற்றுக் கொடுக்கலாம், ஒரு கராத்தே, ஒரு தற்காப்புக்கு ஒரு பெண் குழந்தையாக இருக்குது, ஆண் குழந்தையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லித்தரலாம், சிலம்பம் சொல்லித்தரலாம். இப்போ நிறைய பாருங்கள், நம்ம அந்த தப்பாட்டம், அதே மாதிரி பறை அடித்தல், நிறைய நம்ம கலைகளை மீட்டெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள். ஈவன் பார்த்தீங்கன்னா கோவில்களில் இருக்கிற அந்த சிற்பத்தில் அதில் இருக்கிற அந்த என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்றது அந்த சிற்ப கலையில் அதை ஸ்டடி பண்ணுறதுக்கு, அந்த எழுத்து ஸ்டடி பண்ணுற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்குங்க. அப்போ உங்கள் குழந்தைங்களுடைய திறமையை, ஆற்றலை மேம்படுத்துறதுக்கு அதுக்குன்னு உங்கள் குழந்தைய படிக்க வேணாம்னு சொல்லுங்க. நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், இப்படிலாம் படிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. முதல்ல நாம் வந்து நம்ம எப்படி இருந்தோம், அப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் டைம் எடுத்து எனக்கு நேரம் இல்லை, எல்லாம் ஸ்கூல் தான் பார்த்துக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஸ்கூலை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தாங்க, தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. It's a business for them. அவங்களுக்கு பசங்க வராங்க, படிக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. அதில் சில ஸ்கூல் வந்து உணர்வுபூர்வமாக பிஸ்னஸ்ன்றதை தாண்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸாக பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் எல்லா ஸ்கூலையும் நான் சொல்ல மாட்டேன். நான் அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம குழந்தைக்கு நாம் பொறுப்பெடுத்து அவங்கள்ட்ட இருக்கிற திறமையை மேம்படுத்தி அவங்களுக்கு சப்போஸ் ஏதாவது வீக்னஸாக இருக்காங்கன்னா அதை வந்து ரொம்ப ப்ரெஷராக சொல்லாமல் கொஞ்சம் பக்குவமாக அன்பாக சொல்லி அவங்களுக்கு அந்த கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கண்டிப்பாக மாறிடுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பாசிட்டிவான ஸ்ட்ரோக்ஸு, நீ நல்லா படிக்கிற, நம்ம ஒரு முன்னாடி பதிவில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேங்க, அது மாதிரி அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை அக்னாலேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி கதைகள் சொல்கிற அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணி, தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்தில் இருந்தாங்க, அவங்களாம் வந்து கைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கதைகள்லாம் சொன்னாங்க. அது மாதிரி நிறைய கதைகள், புராணங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் சாதித்த சாதனைகள், ராஜராஜ சோழனுடைய வரலாறு, கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கின நம்மளுடைய ராஜேந்திர சோழனுடைய வரலாறு, ஜான்சி ராணியுடைய வரலாறு. நம்ம ஜான்சி ராணியை தான் நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்கோங்க. இங்கே வேலு நாச்சியார் அதை விட பல மடங்கு சாதனை பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வரலாறு, அங்கோர்வாட் டெம்பிளை உருவாக்கின சூரியவர்மனுடைய வரலாறு, மருதுநாயகத்தினுடைய வரலாறு, மருது சகோதரர்களுடைய வரலாறு, பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவினுடைய வரலாறு, ஒரு தியாகச்செம்மல், இப்படி நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ சாதனைகள் படைத்த ஒரு அற்புதமான மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி மாறினாங்க, எப்படி இருந்தாங்க, எப்படி மாறினாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த வாழ்வியல் கல்வியை நல்ல பயிற்சி வகுப்புகளுக்கு அவங்கள அனுப்புறது, டியூனப் பண்ணுறது, டெவலப் பண்ணுறதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப அற்புதமான ஒரு கலர்ஃபுல், அதாவது அந்த ஃப்ளையிங் கலர்ஸில் அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ குழந்தைங்களுடைய பிஹேவியரை பற்றி அவங்க எவ்வளோ ப்ரெஷரில் இருக்காங்கன்றதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம ப்ரெஷரை தூக்கி அவங்கள்ட்ட போட வேண்டாம். கொஞ்சம் வந்து அன்பாக, அரவணைப்பாக, கொஞ்சம் மென்மையாக அவங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி நம்ம வந்து எடுத்து சொன்னோம், கதைகள் மூலியமாகவும், இப்போ இல்லைன்னா பயிற்சி வகுப்புகள் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பயிற்சி வகுப்புகள் மூலியமாகவும், இல்லை கோச்சிங் அண்ட் கவுன்சிலிங் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக மாற்றங்கள் வருங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸோட குழந்தைங்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். வாழ்வியல் பயிற்சியை சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க. இன்ஃபேக்ட் பார்த்தா நான் ரொம்ப எதிர்பார்க்கறது என்னென்னா, ஃபாரின்லலாம் சில நாடுகளில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஹுண்டாயினுடைய நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, தென்கொரியா, சவுத் கொரியா, இந்த கொரியா போன்ற நாடுகள்லாம் அந்த மாணவர்களுக்கு வந்து இது மிலிட்ரி ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க, ஒரு டிசிப்ளின் சொல்லித்தராங்க, நாட்டுப்பற்று சொல்லித்தராங்க. அது நிறைய அவங்களுடைய குட் ஹேபிட்ஸை நம்ம அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஒன்லி மார்க்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதை நம்ம கொஞ்சம் இருக்கட்டுங்க. மார்க்குன்றது நீங்கள் 10வதுல படித்த மார்க்கு, 12வதுல படித்த மார்க்கு, that's okay. Maybe இந்த நீட் எக்ஸாம் பல விஷயத்துக்கு நம்ம மார்க் வந்து தேவையாக இருக்குது, அது ஓகேங்க. ஆனால் வாழ்க்கையில் அதையும் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு, வெற்றி அடைகிறதுக்கு நல்ல நல்ல விஷயங்களை வாழ்வியல் கல்வி இருந்தது அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவங்க சரி பண்ணி மேலே வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தை ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஏற்படுத்தணுன்ற செய்தியோட இவ்வளோ பொறுமையாக இந்த நிகழ்ச்சியை கேட்டதுக்காக நன்றி. பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். Thank you.